என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். indrya muthu இந்த சிறிய தியானத்துல மீண்டுமாக இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறங்கின இன்னொரு இடத்தை இன்னைக்கு தியானிக்க போகிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல கேலத்தா என்னும் ஒரு இடத்துல அவங்க பாளையம் இறங்கினார்கள். கேலத்தா என்று சொன்னால் சபை கூடி வருதல், அதாவது காங்கிரிகேஷன், அசம்பிளி, ஒன்று கூடுதல், ஒன்றுபடுதல் என்ற பல பெயர்களை நாம் அங்கு பார்க்கலாம். அப்போ இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தேவன் எப்போதும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்னன்னா, அவங்கள ஒன்று கூடி ஒன்று கூடி அவர்களை இணைத்து அங்கே தேவனை ஆராதிக்க வைத்தார். அப்போ தேவன் தனிமையா இருக்கிறத, தனித்து நிற்கிறத, எனக்கு சபையே வேணாம் அப்படின்னு சொல்றத கர்த்தர் விரும்ப மாட்டார். தேவனுடைய நோக்கம் எல்லாம் அங்கே தேவ ஜனங்கள் ஒன்று கூடி இருக்கணும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நிறைய பேருடைய வாழ்க்கையில நம்ம சபை கூடி வருதல சிலர் விட்டு விட்டதை போல நீங்க விட்டுறாதீங்கன்னு எபிரேயர் 10:25 வாசிக்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நான் சர்ச்சுக்கு லேட்டா போவேன், சீக்கிரம் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை ஒரு பெருமையா சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் வந்துட்டு சர்ச்சில் யார் கூடி நான் பேச மாட்டேன், எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு நிலை என்று சொல்வேன். சபையை ஆண்டவர் சரீரமாகிய சபை என்று சொல்லுகிறார். தலை கிறிஸ்து, நம்ம எல்லாம் அவயவங்கள். அப்போ நமக்கு எவ்வளோ அருமையான ஒரு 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 அமைப்பை கர்த்தர் சபைக்கு தந்திருக்கிறார். சபையோடு உங்களுக்கு லிங்க் இருக்குதா? நிறைய பேர் சபைக்கு நேரத்துக்கு போக மாட்டாங்க. அது 1000 சாக்கு போக்கு சொல்லுவாங்க, நான் ஏன் போல தெரியுமா அப்படின்னு. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை நேசிக்கிறதும் அவரை கனப்படுத்துறதும் உண்மையானால் ஆராதனைக்கு நேரத்துக்கு போங்க. தேவனுடைய சமூகத்துல போய் உண்மையான இருதயத்தோடு காத்திருங்க. உண்மையா கர்த்தரை நேசிக்கிறேன், நானா நேசிக்கிறேன், நான் கனப்படுத்துறேன் அப்படின்னு நீங்க வாயில சொல்லிட்டு சபைக்கு லேட்டா போனா, இல்ல சபைக்கு போகாம இருந்தா, அன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு நான் தூங்க போறேன் அப்படின்னா, இது தேவனை கனவீனப்படுத்துகிறோம். என்ன நடக்கும்னு நான் சொல்றேன். சபை கூடுதலை விட்டுட்டா, ஏன்னா கர்த்தர் கேலத்தாவுக்கு கொண்டு வந்து அந்த அந்த எப்படி அந்த இடத்துல ஒன்று கூடணும்னு கற்றுக் கொடுக்கிறார். அது அங்கே அவர்களுக்கு தேவன் அந்த இடத்தை வைத்து இடத்துல நிறுத்தி, கர்த்தர் நீங்க போய் சுதந்திரிக்க போகிற கானான் தேசத்துல இந்த சபை கூடி வரணும் அப்படின்றத இந்த இடத்தை வச்சு கர்த்தர் சொல்லி கொடுக்கிறார்னா, ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு பாத்தீங்களா? பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இந்த சபை கூடுதலை கர்த்தர் ரொம்ப விரும்பினார். அப்போ ஜனங்கள் எல்லாம் எக்காலம் சத்தத்தை கேட்ட உடனே ஒன்று கூடணும் அப்படின்றார். பண்டிகைக்காக ஒன்று சேருங்கள் என்று சொல்லுகிறார். இப்படி எத்தனை முறை ஆண்டவர் சபை கூடுதலை குறித்து சொல்லுகிறார். சபை கூடுதலை விட்டுட்டா என்ன ஆகும்? முதலாவதாக எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி நீராமல். முதலாவது, ஒரு மனுஷன் சபைக்கு நான் போறேன், யார்ட்டையும் பேச மாட்டேன், தனித்திருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா துணிகிற பாவம் வந்துரும் அர்த்தம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபையில ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து பேசும்போதுதான் அங்க புத்தி சொல்ல முடியும். சில நேரங்கள்ல எனக்கு யார் புத்தி சொல்றதுக்கு, நான் யாரு, நான் என் படிப்பு என்ன, என் சம்பாத்தியம் என்ன அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா நமக்குள்ள பெருமை இருக்குன்னு அர்த்தம். புத்தி சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளணும். சபை கூடி வர்றதுடைய நோக்கம் அதுதான். அப்போ 2 பேர் 3 பேர் கூடி ஆண்டவருடைய வேலையை செய்யும் போது அல்லது ஆண்டவரை ஆராதிக்கும் போது புத்திமதிகளை நம்ம ஒரு நாளும் அதை தள்ளக்கூடாது, ஏற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவது சபை கூடி வர்றதுல நம்ம யார் எந்த ஒரு மனுஷன் அவாய்ட் பண்ணாலும் அவங்களுக்குள்ள துணிகிற பாவங்கள் நுழைஞ்சிரும். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்கள யாரும் கவனிக்க முடியாது, புத்தி சொல்ல முடியாது, கண்டுக்க மாட்டாங்கன்றதுனால அவங்க துணிகரமா என்ன வேணாலும் செய்வாங்க. அதனால துணிகிற பாவத்துக்கு விலகி இருக்கணும்னா சபை கூடி வர்றதுல கவனம் செலுத்துங்க. இரண்டாவதாக எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாய் இருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள். இரண்டாவது, தேவனை அவமதிக்கிற கூட்டம். தேவனை அவமதிக்கிற கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த துணிகிற பாவம் எங்க கொண்டு போயிரும்னா கர்த்தரே அவமதிப்பாங்க, கர்த்தரை அவமதிப்பாங்க. சபையில பிரசங்க நேரத்துல உட்கார்ந்து பேசுறவங்க எத்தனை பேர், கம்யூனியன் நேரத்துல உட்கார்ந்து பக்கத்துல உங்ககிட்ட பேசுறவங்க எத்தனை பேர்? கொஞ்சமும் தெய்வ பயம் இல்லாத ஒரு நிலைமை. சர்ச்சில் உட்காந்துக்கிட்டு மொபைலை நோண்டிக்கிட்டு, சர்ச்சில் உட்காந்துட்டு பிரசங்க நேரத்தில் உட்காந்து அங்கே சேட் பண்ணிக்கிட்டு மற்றவங்களோட பேசிக்கிட்டு எவ்வளவு ஒரு வேதனையான காரியம் இது. கர்த்தரை அவமதிக்கிறோம். கவனம். சபை கூடுதல் கொஞ்சம் கொஞ்சமா போயிருச்சுனாலே தேவனையே நம்ம அவமதிக்கிறவர்களா மாறிடுவோம். மூன்றாவது, சபை கூடி வரதை விட்டுட்டோம்னா ஆக்கினை தீர்ப்படைவோம். அவங்களுக்கு ஆக்கினை இருக்கிறது. ஏன்னா துணிகிற பாவம் தேவனை அவமதிக்கிற நிலைக்கு கொண்டு போயிரும். தேவனை அவமதிச்சு கடைசியில அழிவை நோக்கி போவாங்க. நான் இன்னைக்கு சொன்ன காரியம் எபிரேயர் 10:25ல இருந்து 29க்குள்ள இருக்கிற 3 குறிப்பை சொன்னேன். இதை நீங்க அப்படியே கொஞ்சம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. யாரெல்லாம் தனித்து செயல்பட்டாங்களோ, சபையாய் நின்று தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தனித்து நின்றாங்களோ, துணிகரம் வந்தது, அடுத்தது தேவனை அவமதிச்சு விக்கிரக ஆராதனைக்கு போறாங்க, ஆக்கினி அடைஞ்சாங்களா? அப்போ கர்த்தர் கேலத்தாவுக்கு கொண்டு வந்த நோக்கம் என்னன்னா, அவர்களுக்கு கர்த்தர் பாடம் படிப்பித்து கொடுக்கிறார். கானான்ல நீங்க எப்படி சபை கூடணும்னு. நம்மளையும் கானானுக்கு போகிற வரைக்கும் சபை கூடுதல கவனமா இருப்போம். அந்த பரம சபையிலே நாம் அங்கம் வகிக்க போகிறோம் என்ற உணர்வோடு நிழலாய் இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த சபையிலே கர்த்தரை ஆராதிப்போம். இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின் 42வது வசனம். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணிக்கொள்வோம், ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் அந்த கேலத்தா என்ற அந்த அனுபவத்தின் வழியாய் வரும் பொழுது எவ்வளவு சபை கூடுதல் முக்கியம் என்பதை கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, சபை கூடி வரலனா எவ்வளவு பெரிய ஆபத்துகள் காத்திருக்கிறது என்பதையும் நீங்க உணர்த்துறீங்க. நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் சபை கூடி வரதில் அதை ஒரு நாளும் நாங்கள் மந்தமா இருந்துடக்கூடாது, அசட்டை பண்ணிடக்கூடாது. ஜாக்கிரதையோடு கூடி உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.